பல தமிழ் பெரியவர்கள் ஒரு ரகசியத்தோடு போராடுகிறார்கள். அவர்கள் ஆபாசத்தை பார்க்கிறார்கள். இந்த பழக்கம் அவமானத்தை தருகிறது. இது பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. அவர்கள் தனியாக சுமக்கும் ஒரு பெரிய சுமையாக இது உணரப்படலாம். ஆனால் அதை நிறுத்துவது சாத்தியமற்றது போல் உணர்கிறது. குற்ற உணர்வு மற்றும் அவமானம் ஆகியவற்றின் சுழற்சி தொடர்கிறது. இந்த கட்டுரை ஆபாசத்தின் தாக்கத்தை ஆராய்கிறது. தனிநபர்கள் மற்றும் அவர்களின் உறவுகளை இது எவ்வாறு பாதிக்கிறது என்பதை இது ஆராய்கிறது. மனதிலும் ஆன்மாவிலும் இதன் விளைவுகளை நாம் ஆராய்வோம். அது எடுக்கும் உணர்ச்சி ரீதியான இழப்பு குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக சுதந்திரத்திற்கான பாதையை நாங்கள் வழங்குவோம். இது தீர்ப்பு பற்றியது அல்ல, இது புரிந்து கொள்வது பற்றியது. ஆபாசம் மில்லியன் கணக்கானவர்களை பாதிக்கிறது. அதன் பிடிப்பு வலுவானது, ஆனால் நம்பிக்கை உள்ளது. மாற்றம் சாத்தியம், விடுபட வழிகள் உள்ளன. இந்த பயணத்தில் நீங்கள் தனியாக இல்லை. பலர் இந்த பாதையில் நடந்து சுரங்கப்பாதையின் முடிவில் வெளிச்சத்தை கண்டனர். இந்த கட்டுரை ஒரு தொடக்க புள்ளி. இது நீங்கள் புரிந்து கொள்ளவும் முதல் படிகளை எடுக்கவும் உதவும் வழிகாட்டி. இது ஒரு கடினமான உரையாடலை திறப்பதற்கான ஒரு வழி. இதை பற்றி பேசுவதே குணமடைவதற்கான முதல் படி. ஆரோக்கியமான வாழ்க்கையை நாடிச் செல்லும் தமிழ் பெரியவர்களுக்கு இது நம்பிக்கையின் செய்தி. போதைப் பொருளின் சங்கிலிகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. பயணம் விழிப்புணர்வுடன் தொடங்குகிறது. இந்த பயணத்தை ஒன்றாகத் தொடங்குவோம். ஆபாசம் மனதை ஆழமாக பாதிக்கிறது. இது நமது மூளையை மீண்டும் கம்பி செய்கிறது, நரம்பியல் பாதைகளை மாற்றுகிறது மற்றும் நாம் எப்படி நினைக்கிறோம் மற்றும் உணர்கிறோம் என்பதை மாற்றுகிறது. நிலையான தூண்டுதல் ஒரு சார்பு நிலையை உருவாக்குகிறது. இது விடுபடுவதை கடினமாக்குகிறது. இந்த சார்பு ஒரு அடிமையாக மாறுகிறது. மூளையின் வெகுமதி அமைப்பில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. வேறு எந்த அடிமையைப் போலவே அது கட்டுப்பாட்டை எடுத்துக்கொள்கிறது, எண்ணங்களையும் செயல்களையும் ஆணையிடுகிறது. இது எண்ணங்களையும் செயல்களையும் ஆணையிடுகிறது. வேறு எதிலும் கவனம் செலுத்துவதை கடினமாக்குகிறது. குற்ற உணர்வு மற்றும் அவமானம் வேர் எடுக்கிறது. தனிநபர் சிக்கிக் கொண்டதாக உணர்கிறார். அவர்களின் சுயமரியாதை குறைகிறது. இது எதிர்மறை உணர்ச்சிகளின் சுழற்சிக்கு வழிவகுக்கின்றது. அவர்கள் தங்களை நேசிப்பவர்களிடமிருந்து தனிமைப்படுத்திக் கொள்கின்றார்கள், அக்கறை கொண்டவர்களை தள்ளிவிடுகின்றார்கள். இந்த தனிமை பிரச்சினையை ஆழப்படுத்துகிறது, மற்றவர்களுடன் இணைவதை கடினமாக்குகின்றது. தனிநபர் தனிமையாக உணர்வதால் உதவியை நாடுவதை இது கடினமாக்குகின்றது.
பதட்டம் மற்றும் மன அழுத்தம் நிலையான தோழர்களாக மாறி வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் மறைக்கின்றது. தனிநபர் அன்றாட வாழ்வில் மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க சங்கர்ஷப்படுகிறார். அவர்களின் உறவுகள் பாதிக்கப்படுகின்றன. அவர்களின் பணி செயல்திறன் குறைகிறது. வாழ்க்கை அதன் துடிப்பு மற்றும் அர்த்தத்தை இழக்கிறது. இது தேடுதல் மற்றும் வருத்தப்படுவதன் சுழற்சியாக மாறுகிறது, ஒருபோதும் முடிவடையாத விரக்தியின் சுழற்சி. ஆபாசத்தின் தாக்கம் உளவியல் ரீதியாக மட்டுமல்ல, இது ஆன்மீக ரீதியாக மிகவும் ஆழமானது. இது நெருக்கம் பற்றிய நமது பார்வையை சிதைக்கிறது. இது காதலை ஒரு பரிவர்த்தனையாக குறைக்கிறது. இது உடல் இன்பத்தை உணர்ச்சி பூர்வமான தொடர்பிலிருந்து பிரிக்கிறது. இந்த பிரிவினை ஆன்மாவில் ஒரு வெற்றிடத்தை உருவாக்குகிறது. இது கடவுளுடன் இணைவதை கடினமாக்குகிறது. தனிநபர் அன்புக்கும் மன்னிப்புக்கும் தகுதியற்றவராக உணர்கிறார். பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக பயிற்சிக்கு அவமானம் ஒரு தடையாக மாறுகிறது. நம்பிக்கையின் போதனைகள் அன்பு, மரியாதை மற்றும் தூய்மையை வலியுறுத்துகின்றன. ஆபாசம் இந்த மதிப்புகளுக்கு முரணானது. இது புறநிலைப்படுத்தல் மற்றும் காமத்தை ஊக்குவிக்கிறது. இந்த மோதல் உள் கொந்தளிப்பை உருவாக்குகிறது. இது தனிநபரை அவர்களின் நம்பிக்கைகளிலிருந்து விலக்குகிறது. பகுதி நான்கு விடுதலை படிகள் நிறைந்த பயணம். ஆபாச அடிமையிலிருந்து விடுபடுவது சவாலானது, ஆனால் அது சாத்தியம். முதல் படி பிரச்சனையை ஒப்புக்கொள்வது. மறுப்பு நம்மை சிக்க வைக்கிறது, நேர்மை நமக்கு விடுதலையை அளிக்கிறது. இரண்டாவது படி உதவியை நாடுவது. இதில் சிகிச்சை, ஆதரவு குழுக்கள் அல்லது ஆன்மீக ஆன்மீக வழிகாட்டுதல் ஆகியவை அடங்கும். பிரச்சனையை பற்றி பேசுவது மிக முக்கியம். இது மௌனத்தையும் அவமானத்தையும் உடைக்கிறது. மூன்றாவது படி ஒரு திட்டத்தை உருவாக்குவது. இந்த திட்டத்தில் தூண்டுதல்களை தவிர்ப்பதற்கான உத்திகள் இருக்க வேண்டும். இது இணைய வடிப்பான்கள், பொறுப்பு கூட்டாளர்கள் அல்லது வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கி இருக்கலாம். பகுதி ஐந்து நம்பிக்கையில் வலிமையை கண்டறிதல். பல தமிழ் பெரியவர்களுக்கு நம்பிக்கை என்பது வலிமையின் ஆதாரமாகும். பிரார்த்தனை, தியானம் மற்றும் மத நூல்கள் ஆறுதல் மற்றும் வழிகாட்டுதலை வழங்கும். அவை கடவுளின் அன்பு மற்றும் மன்னிப்பை நமக்கு நினைவூட்டுகின்றன. நமது நம்பிக்கையுடன் இணைவது நமக்கு குணமடைய உதவுகிறது. இது நம்மை நாமே மன்னித்து கொள்ள அனுமதிக்கிறது. இது கடவுளுடனான நமது உறவை மீண்டும் கட்டமைக்க உதவுகிறது. இது சோதனையை எதிர்க்க நமக்கு வலிமையை அளிக்கிறது. நம்பிக்கை நம்மை ஒரு சமூகத்துடன் இணைக்கிறது.
இந்த சமூகம் ஆதரவையும் புரிதலையும் வழங்குகிறது. நமது போராட்டங்களில் நாம் தனியாக இல்லை என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. மீட்சி பயணத்தில் இந்த ஆதரவு விலைமதிப்பற்றது. பகுதி ஆறு ஒரு பிரகாசமான நாளைக்கான நம்பிக்கை. இது மீள்தன்மை மற்றும் புதுப்பித்தலின் பயணம். ஆபாசத்தின் விளைவுகள் உண்மையானவை. அவை வேதனையானவை மற்றும் ஆழமான உணர்ச்சி வடுக்களை ஏற்படுத்தும். ஆனால் அவர்கள் நம்மை வரையறுக்க வேண்டியதில்லை. நம்பிக்கை இருக்கிறது, சுகம் இருக்கிறது. வலியை நாம் கடந்து செல்ல முடியும். சாத்தியக்கூறுகள் மற்றும் புதிய தொடக்கங்களால் நிரப்பப்பட்ட ஒரு பிரகாசமான நாளை நமக்காக காத்திருக்கிறது. மீட்சி பயணம் எளிதானது அல்ல. இது சவால்கள் மற்றும் தடைகளால் நிரப்பப்பட்ட பாதை. இதற்கு தைரியம், விடாமுயற்சி மற்றும் ஆதரவு தேவை. ஆனால் அது சாத்தியம். ஒவ்வொரு அடியிலும் நாம் வலுவடைகிறோம். பலர் நமக்கு முன் இந்த பாதையில் நடந்துள்ளனர். அவர்கள் சுதந்திரத்தை கண்டனர். நாமும் முடியும். ஒன்றாக நாம் கடக்க முடியும். முழு பிரபஞ்சத்திலும் உள்ள எவரையும் போலவே நீங்களும் உங்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் தகுதியானவர். குணப்படுத்துதல் மற்றும் மாற்றத்தின் இந்த பயணத்தை நாம் தொடங்கும்போது அந்த அன்பு மற்றும் பாசத்தை நம் மீது நீட்டுவோம். திறந்த இதயத்துடன் பயணத்தை தழுவுங்கள்.